காலையிலே கட்டங்காப்பி போட்டாங்க எங்கள் சித்தி. எங்கள் மாமியார் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இது எங்கள் சித்தியோடது. சித்தி இன்னும் வரலை, அவங்க வெளியில் குறைச்சிட்டு இருக்காங்க. அதை அப்படியே மூடி வச்சுருவோம். நான் காஃபி போட வந்துட்டேன். குழந்தையோட துணியை துவைக்கிறாங்க சித்தி. இன்னும் தண்ணி வைக்கல, இனிமேல் தான் அடுப்பு மூட்டணும். தண்ணி எடுத்து ரெடியாக வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே குழந்தையோட துணி துவைக்க மாட்டாங்க. எந்த மேமா? ஆ, எங்கள் சித்தி டீ குடிச்சிட்டு இருக்காங்க. கட்டங்காப்பி குடிக்கிறாங்க. நான் காஃபி போட்டுட்டு இருக்கேன். சண்டே காலையில் எவ்வளோ இருக்கு, எப்படி இருக்குது பாருங்கள். அங்கே பின்னாடி சித்தி தான் துணி துவச்சி போட்டுட்டு இருக்காங்க. மணி 7:45 ஆச்சு. ஆனால் ஒன்றுமே நடக்கலை வீட்டில். அன்றைக்கி சண்டே இல்லையா, அதனால ரொம்ப பொறுமையாக. அதுவும் இல்லாமல் சித்திக்கு உடம்பு சரியில்லை, அதான் ரொம்ப ஸ்லோவாக நடக்குது. சித்தி கொஞ்சம் ஆக்டிவாக இருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு முக்கால்வாசி வேலை முடிஞ்சிட்ருக்கும்.
முடியலன்னா ஒன்றும் நடக்காதுன்ற.
இங்கே சுட தண்ணி ரெடியாக இருக்குது குளிக்கிறதுக்கு. அங்கே பாட்டிமா வந்திருக்காங்க பாப்பாவை குளிப்பாட்டுறதுக்கு. இங்கே எல்லாருக்குமே இந்த பாட்டிமா தான் பாப்பாவை குளிப்பாட்டுவாங்க. என் பையனுக்கும் குளிப்பாட்டினது இவங்க தான். காலையில் அறக்க பறக்க வீட்டில் வேலை நடந்துட்டு இருந்துச்சா, அதனால நான் கிச்சன் பக்கமே வரலை. ஏன்னா பாப்பாவை குளிப்பாட்டிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன் நான். ஆப்பம், சப்பாத்தி இங்கே இன்னும் செய்யலை, வச்சுருக்காங்க. சப்பாத்தி மட்டும் போட்டு வச்சுருக்காங்க. என்ன கறின்னு கூட தெரியல, ஆனால் தக்காளி சட்னியாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீட்டில் ஒரு குழந்தை வந்ததுக்கப்புறம் எல்லாருக்குமே கை காலே ஓடலை, யார் என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல. ஒரு வேலையை ரெண்டு பேர் செய்கிறாங்க. தக்காளி சட்னி நினச்சேன், ஏன்னா வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணிகிட்டு இருந்தாங்களா, அதனால் தக்காளி சட்னியாக தான் இருக்கும்னு நினச்சேன். சப்பாத்திக்கு தக்காளி சட்னி எங்கள் மாமியார் தான் கட் பண்ணியெல்லாம் கொடுத்தாங்க. வச்சது எங்கள் சின்ன மாமியார். இப்போ தண்ணி வந்திருக்கா, அதனால் தண்ணி நனைக்கிறதுக்கு போயிருக்காங்க. பால் சித்தி செடிங்களுக்கு தண்ணி நனைக்கிறாங்க.